அப்படியே மழை வர மாதிரி அங்கே பாருங்க, வானம்லாம் எப்படி இருட்டிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. கார்த்திக் கொஞ்சம் காட்டு, அங்கே இருட்டிக்கிட்டு வருது. இந்த இருட்டி இருக்க நேரத்தில் நல்ல ஒரு டீ, நல்ல மசாலாலாம் போட்டு டீ பா.
ஒன்று
சூப்பர் ஆயிடுச்சு பாருங்க. சூடாக இருக்குப்பா. பிடிங்க பிடிங்க பிடிங்க.
சிதம்பரம்.
ஆ பாரு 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 பாரு.
டீ செம்மையாக இருக்கு.
எனக்கு 2 பீஸ் போதும், எனக்கு வேண்டாம் நெஞ்சு கறிக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ பாருங்க, இந்த 2 போடுங்கன்னு கேட்குறாரு. என்ன போடலாம் அவருக்கு? 2 பெல்ட் எடுத்து போட்டுடலாம்.
ஆ, சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷமா? போதுமா சிதம்பரம்?
போதும் போதும்.
சரி. இந்த பக்கோடாவுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், நம்ம வீட்டில் வந்து நம்மளோட வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இந்த பஜ்ஜி மாவு இருக்குது இல்லையா, அதை போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இது ரெடி பண்ணி வச்சுருக்கோம். 1/4 கிலோவிலேருந்து கிடைக்கிது. இது வந்து எப்படி செய்யலான்ற லிங்கையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாவு எப்படி ரெடி பண்ணலாங்கிற லிங்கையும் கொடுக்குறேன். நீங்கள் வேணுன்றவங்க வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு பக்கோடாலாம் நீங்கள் செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த மாவு வச்சு தான் நான் செய்ய போகிறேன். வாங்க, இது சீக்கிரமாக டீ போடுற நேரத்துலேயும் இந்த பக்கோடா முடிச்சிடலாம். பாருங்கள், பால் காஞ்சிட்ருக்கு, எண்ணெயும் ஊற்றி வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பக்கோடாவுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து நம்ம போட்டுடலாம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 100 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கோஸு. இதை நல்லா வந்து காய் துருவுறதுல வச்சு துருவுனீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஆனியன் போட்டுக்கலாம். இதில் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா சீவி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். வெறும் கோஸ் மட்டும் போட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு பதில் நம்ம இந்த மாதிரி ஆனியனும் போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, அதையும் நல்லா பிச்சுட்டு போட்டுக்கலாம்.
இது வந்து நம்ம பக்கோடா இதுக்கு தான் டீக்கு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, சாப்பாட்டுக்கு கூட நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டை மட்டும் என்ன பண்ணுவோம், அப்படியே இதை மட்டும் கட் பண்ணிக்கலாம். மீதி ரெண்டு இணுக்கை வந்து நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே வச்சுக்குவோம். ஃபைனலாக பொரித்து அது மேலே போட்டு அப்படியே தூள் பண்ணி கொடுக்கலாம். இப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, 5 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் தட்டிக்கலாம், அதுலேயே தோலோடையே தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டிக்கலாம். ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு இதில் எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு பூண்டு பிடிக்காதுன்றவங்க பூண்டை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த பஜ்ஜி மாவை கட் பண்ணிக்கலாம். இதுலேயே உப்பு, காரம், ஓமம் எல்லாமே போட்டிருக்கோம். சோம்பு எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிருக்கோன்றதுனால இதுக்கு வேறு எதுவுமே சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. 1/4 கிலோ பேக்கெட்டில் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன் நான். இந்த வெங்காயத்தையும் கோசையும் இந்த மாவோடையே போட்டு அப்படியே பிசைஞ்சு எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இதுலேருந்தே ஒரு ஈரப்பதம் வரும்.
பாருங்க, இதுக்கு வந்து நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இதை மட்டும் போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு விட்டுடலாம். இது வந்து நம்ம பக்கோடாலாம் உடனே டக்குன்னு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து நம்ம செஞ்சிடலாம். இது நம்ம வேறு எதுவுமே போடணுன்னே அவசியம் இல்லை, பார்த்துக்கோங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும்.
தண்ணியே ஊற்றலை, ஆனால் வந்து கொஞ்சம் மாவே கொஞ்சம் ஈரம் ஆயிடுச்சு பாருங்கள். சுடுற எண்ணெயை கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து எப்படி ஊற்றிக்கலாம். சுடப்போது பார்த்துட்டு நீங்கள் வந்து, ஏன்னா சுடுற எண்ணெய் போடுறதுனால நம்ம கையை பார்த்துட்டு வைக்கணும். கொஞ்சமாக மட்டும் தண்ணி இப்போ இந்த நேரத்துக்கு ஊற்றிக்கலாம். பாருங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வெறும் கோசு வெங்காயமாகவே இருக்குது. கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும். இப்படி இருந்ததுனா தான் நல்லா கரகரான சூப்பராக வரும். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றிடக்கூடாது. இப்போ கையை கழுவிட்டு வந்துட்டு அந்த பாலுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், டீ தூள்லாம் போட்டுடலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இப்போ இதுலேயே நம்ம பூண்டு இடிச்சிட்டோன்றதுனால நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடத்துல இப்படி வச்சுட்டு இப்படி இடிச்சுக்கலாம். இல்லை 4 ஏலக்காய் வச்சுருக்கேன், லேசாக இடிச்சிங்கன்னா போதும். 2 கிராம்பு போட்டிருக்கேன். இஞ்சி போட்டுக்கலாம், லேசாக தட்டிக்கலாம். தட்டியாச்சு. இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் என்ன பண்ணுவோம், இஞ்சி ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். நல்லா பால் வந்து நல்லா சுண்ட காயணும். அப்போ வந்து டீ வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். 4 ஸ்பூன் டீ தூள் போடுறேன். 5 ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டுருக்கோம். 1 2 3 4 5 ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டுருக்கோம். பாருங்க, அதை நல்லா கொதிக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அதுக்குள்ளே பக்கோடா செஞ்சுட்டு வந்துடலாம். கிண்ணம் ஒன்று வச்சுக்கோங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை வந்து உதுத்து போட்ட மாதிரியே போடலாம். பாருங்கள், டீயும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு 2 வாட்டி அப்படியே பொங்குற மாதிரி வரணும். வந்துருச்சுனாலே நல்லாயிருக்கும். பாருங்கள், டீ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்லா வேலை செய்கிறவங்களுக்கு நல்லா இந்த மாதிரி டீ போட்டு கொடுத்தோம்னா இன்னும் சுறுசுறுப்பு ஜாஸ்தி ஆயிரும். ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இதில் கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம பொரிச்ச கருவேப்பிலையில் கூட கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. பக்கோடாவில் பாருங்கள் எண்ணெயே இல்லை, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த கருவேப்பிலையை இதில் போட்டுருவோம். எல்லா பக்கமும் கருவேப்பிலை சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சூப்பராகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சக்கரை வேணாலும் போட்டுக்குங்க. பக்கோடாவும் ரெடி ஆயிடுச்சு, டீயும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் வந்து மசாலாலாம் ஜலிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, சாம்பார் பொடி. அவங்களுக்கு கொண்டு இந்த டீ கொடுத்துட்டு அவங்க டீ மட்டும்தான் கேட்டாங்க பாருங்கள். நிமிஷத்தில் பக்கோடா நல்லா கரகரன்னு சூப்பராக நல்லா வந்துச்சு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் எப்படி தூள் தூளாக ஆகுது பாருங்கள். அந்த அளவுக்கு கரகரன்னு சூப்பராக இருக்குது. வாங்க கொண்டு கொடுத்துடலாம். ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மிளகா பொடி ஜலிச்சிட்டு இருக்கிறேங்க.
மிளகா பொடியா சாம்பார் பொடியா?
சாம்பார் பொடிங்க.
சாம்பார் பொடி ஜலிச்சிட்டிங்களா எல்லாமே?
ஜலிச்சாச்சு.
இந்தாங்க, அப்படியே வச்சுட்டு வாங்க டீ குடிச்சிடலாம்.
சரிங்க.
உங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த சிதம்பரம் அதை குடிப்பா.
நாங்கள் டீ தான் கேட்டோங்க. மழை ஈரத்துக்கு பக்கடாவை சேர்த்து கொண்டாந்துட்டீங்களா?
ஆமாம் பாருங்க, நல்லா அப்படியே அப்படியே மழை வர மாதிரி அங்கே பாருங்க, வானம்லாம் எப்படி இருட்டிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. கார்த்தி கொஞ்சம் காட்டு, அங்கே இருட்டிக்கிட்டு வருது. இந்த இருட்டி இருக்க நேரத்தில் நல்ல ஒரு டீ, நல்லா மசாலாலாம் போட்டு டீப்பா.
சரிங்க.
வாங்க வாங்க, நல்லா சாப்பிடலாம்.
அந்த மாதிரி சொல்கிறேன்.
நல்லா திக்காக இருக்குது அப்படின்னாலே வா வாங்க வாங்க, சூடாக இருக்குப்பா. பிடிங்க பிடிங்க பிடிங்க.
சிதம்பரம்.
ஆ பாரு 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 பாரு. அப்போ இவங்க மட்டும் என்ன ஏமாந்தவங்களா? உனக்கு கொஞ்சமாக வேணும். இப்போ இந்த குடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லு? இந்த ஏமாந்தவங்க நானா? தெரியும் எல்லாருக்கும். இந்தப்பா,
பக்கோடாவோட டீ குடுக்குறீங்க, பரவாயில்ல, ரொம்ப தேங்க்ஸுங்க.
ரொம்ப தேங்க்ஸா. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
பார்த்தாவே சாப்பிட்டாப்புல இருக்குங்க.
இதை இந்த பக்கோடா மாவு எல்லாமே நீங்கள் தானே ரெடி பண்ணீங்க, அதனால் உங்களுக்கு மொதல் செஞ்சு கொடுக்கணும்.
ஆமாங்க.
அதனால் பொடியெல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அதாவது அரைச்சிட்டு வந்து கொடுக்கறது நம்ம டிரைவர் சிதம்பரம். அதுக்கப்புறம் இவங்க எடுத்துகிட்டு வந்து ஜலிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சில நேரம் வந்து கண்ணில் கூட பட்டுரும் அவங்களுக்கு. ஏன்பா கண்ணில் கூட
ஆமாங்க.
ஆமாங்க.
பட்டுரும். அந்த அளவுக்கு சுத்தமாக வேணுங்கிறதுக்காக அதை கூட அவங்கெல்லாம் பெருசாக பொருள்படுத்துறதில்ல. அதை அப்படியே அவங்க வந்து அதை இது பண்ணிட்டு ஜலிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பண்ணுவாங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
டீ செம்மையாக இருக்கு.
இது என்ன பக்கோடா சொல்லுங்கள் பார்ப்போம்.
வெங்காய பக்கோடா நம்மளோட பொடி வச்சு.
நம்மளோட பஜ்ஜி மாவு வச்சு வெங்காய பக்கோடான்றீங்களா?
ஆமாங்க.
சாரதா நீங்கள்
அதே தாங்க, வெங்காய பக்கோடா தாங்க.
வேறு எதுவும் இதில் போடல நான்.
ஆ, எதுவுமே போடலைங்க.
இது கூட வந்து வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன்றீங்களா?
ஆமாங்க.
வெங்காயம் பூண்டு போட்டிருக்கிறேங்க.
சரி, அப்புறம்
கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை
போட்டிருக்கேனா? இதில் கோஸ் போட்டிருக்கேன்.
கோஸ் போட்டிருக்கிறேங்க.
இவ்வளோ வெங்காயம் போட்டால் என்னத்துக்கு ஆகுறது விற்கிற விலைக்கு? கோஸை கொஞ்சம் அந்த மாதிரி தூள் மாதிரி பண்ணி அதிலே போட்டு நம்ம செய்யும் போது உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுதா? நல்லா ஆனியன் பக்கோடா சாப்பிட்ற மாதிரி தானே இருக்குது.
வெங்காயம் எதுவுமே தெரியலங்க, சூப்பராக
அப்படிதான் இருக்குங்க.
கோஸ்லாம் அந்த மாதிரி இருந்தால் அப்படியே செய்யுங்க நீங்கள். ரொம்ப நல்லா இருக்குப்பா உண்மையாகவே.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க.
இனிமேல் ஈவினிங்கில் உங்கள் வீட்டில் பேர குழந்தைக்கெலாம் செஞ்சு கொடுங்க சாரதா.
நல்லா இருக்குங்க. சரிங்க மேடம்.
ராணி, உங்கள் வீட்டில் பசங்களுக்கு உங்கள் வீட்டுக்காருக்கெலாம் செஞ்சு கொடு.
சரிங்க.
இது வந்து புளிக்குழம்புலாம் செஞ்சோன்னு வச்சுக்கேன், தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ம். ஆமாங்க, சூப்பராக இருக்கும்.
சும்மா பொரியல் கூட்டே செய்யறதுக்கு இப்படி ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. சிதம்பரம் எப்படி இருக்கு
நல்லா இருக்கு மேடம், அருமையாக சூப்பராக இருக்கு.
பாருங்க. நீங்கள் யாரும் என்கிட்ட வந்து கேட்டுறாதீங்க, என்னம்மா நீங்கள் மட்டும் பெரிய தட்டு வச்சுருக்கீங்கன்ட்டு.
சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கு.
இதில் பாதி எங்கள் கேமராமேனுக்கு போகும். அப்புறம் இன்னும் 2 பேர் இருக்காங்க, எல்லாத்துக்குமே கொடுக்கணும்.
சரண்யாவுக்கு போகுங்க.
எங்கள் வீட்டு பொண்ணு ஒன்று உள்ளே படுத்துருக்குது, நம்ம ஜனனி குட்டி, அதுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும்.
ஆஹா, ஐயோ, காசு வேறு போச்சு.
இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கேன், அப்புறமா சாயந்தரமாக ஈவினிங் வந்து டீ போட்டு அவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்துக்கலான்னு இருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து மசாலாலாம் அரைச்சிட்டு வர்றது யார் அப்படின்னா நம்ம டிரைவர் சிதம்பரம் தான். மிஷினுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாமே அரைச்சிட்டு வருவாங்க. அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறமா இவங்கெல்லாம் ஜலிச்சு அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணி அமுச்சு விட்றதெல்லாம் இவங்கெல்லாம் தான். உண்மையாகவே நான் வந்து நிறைய ஆட்கள்லாம் வச்சு நான் செய்யலை, கம்மியான ஆள் தான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து அந்த கம்மியான ஆளும் 10 பேர் வேலை செய்கிறத எனக்கு இவங்க வந்து உண்மையான மனசோட எனக்கு இவங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. எனக்கு 2 பீஸ் போதும், எனக்கு வேண்டாம் நெஞ்சு கறிக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ பாருங்க, இந்த 2 போடுங்கன்னு கேட்குறாரு. என்ன போடலாம் அவருக்கு? 2 பெல்ட் எடுத்து போட்டுடலாம்.
ஆ, சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷமா? போதுமா சிதம்பரம்? சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
போதுங்க போதுங்க. ம், போதுங்க ஐயா, அவ்வளோ நேரம் எடுக்காதீங்க.
பாருங்கள், சூப்பரான சாம்பார் பொடி நல்லா டேஸ்ட்டாக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். நல்லா சுத்தமாக ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து டிஃபன் சாம்பாருக்கும் செஞ்சுக்கலாம், பிசிபில்லா பாத் செய்யலாம். அதுக்கப்புறமா சாம்பார், அதாவது சாப்பாட்டுக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி சாம்பாரும் செய்யலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப வாங்குவீங்க. இந்த பொடி இனிமேல் மறக்கவே மாட்டீங்க.